Welcome to story leaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் பதினாறு. சோம்பேறித்தனமாக தூங்கிக்கிட்டு இருக்கிற சிங்கத்தை விட சுறுசுறுப்பாக அலையிற நரி எவ்வளவோ மேல் இல்லையா? பாவம் பளியஞ்சித்தன் தான் யாசிக்க போகிற விஷயம் ஜெயமாகாட்டி தனக்கு சாவு நிச்சயம்னு நல்லா தெரிஞ்சிருந்தும் பளியஞ்சித்தன் அதுக்காக சோம்பி தெரியல. அதுக்காகவே ஆயத்தமாகி முயற்சி செஞ்சது அவனுக்கு கிடைச்ச ஜெயம்னு தான் சொல்லணும். தன்னோட உசுறு ஜமீன்தாரு ராமகிருஷ்ண நாயக்கரால காவு போக போகுதுன்னு தெரிஞ்சும் எத்தனையோ ஆச்சரியமான கலைகள் தெரிஞ்சு வச்சிருந்தும் அவன் தப்பிக்க வழி தேடலையே. முயலு தன்னை விட்டு ஓடும்போது கூட பழையஞ்சித்தன் கெட்ட சகுனத்தை நம்பாம நண்பர்னு சொல்லி ஜமீன்தாரு மேல முழுசா நம்பிக்கை வச்சிருந்தானே. ஆழகால விஷம் உச்சி மண்டையில பாஞ்சி பழையஞ்சித்தன் உருகி போன பின்னாடி ஜமீன்தாரும் இதை ரோசனை செய்துதான் பார்த்தாரு. அதிகார போதையில ஆத்திரத்துல எடுத்த முடிவுதான். கொஞ்சம் சாந்தமா இருந்திருந்தா தனக்கு இப்படி ஒரு சாபம் கிடைச்சிருக்காதே. பழையஞ்சித்தன் அப்படி என்னத்தை கேட்டுட்டான்? இது வரைக்கும் நமக்கு துரோகம் செய்தது இல்லையே. ஆனா தான் நண்பனுக்கு செஞ்ச துரோகத்தை நினைச்சு நினைச்சு ஏங்க ஆரம்பிச்சாரு ஜமீன்தாரு. அன்னைக்கு பழையஞ்சித்தன் உருகி பஸ்பமான பிறகு மீனாட்சியை பார்த்த ஜமீன்தாரு அவளோட கண்ணு கருப்பு துணியால எதுக்காக கட்டியிருந்துச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. தன்னோட அம்புலையே ஆழகால விஷத்தை தோச்சு வச்சிருந்ததும் ஏன்னு அப்பதான் ஜமீன்தாருக்கு புரிஞ்சது. தான் சாக போற விஷயத்த பழையஞ்சித்த முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருக்கான். இது எப்படி சாவை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற வித்தையை மட்டும் தனக்கு ஏன் கற்றுக் கொடுக்கல? ஒருவேளை அவன் கேட்ட மூணு விஷயத்தையும் நாம செய்து கொடுத்திருந்தா அதுக்கு பிறகு நமக்கு கற்றுக் கொடுத்துருப்பானோ? அதுக்குத்தான் கடைசியா முயல் குட்டியை எனக்கு தர வந்தானோ? என் மனசுல இருந்த பொறாமை துவேஷம் எப்படி அந்த முயலுக்கு தெரிஞ்சது? கையை விட்டு நழுவி ஓடி போயிருச்சே. அந்த முயல்கிட்ட தான் அந்த மந்திரம் தந்திரம் எல்லாம் இருந்திருக்குமோ? இப்படி ஏகப்பட்டதை ஜமீன்தாரு நினைச்சு நினைச்சு உருகி போயிட்டாரு. மீனாட்சி பக்கம் திரும்பி கூட பார்க்காம அன்னைக்கு விறுவிறுன்னு அரண்மனைக்கு கிளம்பி வந்துட்டாரு ஜமீன்தாரு. ஆனா மீனாட்சி ஞாபகத்திலேயே அவருக்கு ரெண்டு நாளா தூக்கம் இல்லை, சாப்பிடல. அவரோட மூணு பொண்டாட்டியும் ரொம்ப கவலையோட விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. ஜமீன்தாரு வாய் திறந்து எதுவும் சொல்லலை. எப்படி வெளியே சொல்ல முடியும்? சரி, எல்லாம் போகட்டும், மீனாட்சியை எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும்னு ஏக்கமாக இருந்தார். அவளுக்கு ஏதாவது பரிகார உதவி செய்தாகணும். பாவம், வாயு வயிறுமா இருந்தாலே மழைக்காட்டில் ஏறி இறங்கி நடக்க முடியுமா? அவளுக்கு வேணுங்கிறத நடுக்காட்டில் யார் தருவா? எந்த நேரத்தில் போனாலும் ஜமீன்தாருக்கு வள்ளிக்கிழங்கும் தேனும் முகம் ரொப்பற சிரிப்போட கொடுத்தாளே, இப்போ அவளுக்கு கொடுக்க ஆள் இல்லையே. பார்த்தது பழகினது அம்புட்டையும் ஜமீன்தார் நினைச்சு பார்த்தாரு. அம்புட்டுக்கும் காரணம் கோபம்தான் நினைச்சார். அந்த சமயமே கோபத்தை விட்டுட்டு புது மனுஷனா வெளியே வரணும்னு முடிவு செஞ்சார்.
கண்ணை மூடி அமைதியாக உட்கார்ந்தார். மனசு நிலப்படலை. அரண்மனைக்குள்ளேயே சோகமா அலைஞ்சார். மீனாட்சி தன்னோட நினப்புல வந்து தலைவிரி கோலமா தன்னோட ஜமீனை பார்த்து சாபம் விடுற மாதிரி தோணுச்சு. அவருக்கு கண்ணகி கதை தெரியாமலா இருக்கும். வேலப்பர் கோயில் மலைக்கு போயிட்டாதான் நிம்மதின்னு நினைச்சார். போனார். வேலப்பர் சன்னிதானத்துல சமணங்கால போட்டு உட்காந்து உருகி உருகி வேண்டுனார். நாம செய்ய வேண்டியது பரிகாரமா பிராய்ச்சித்தமா? அம்புட்டு பேரு கிரகஸ்தன் தானே. நமக்கு வர்ற இடைஞ்சலுக்கு தேடுறது தான் பரிகாரம். செஞ்ச தப்புக்கு செய்யறது பிராய்ச்சித்தம். பழையஞ்சித்தனுக்கு செய்தது என்னோட குத்தம். அதனால பிராய்ச்சித்தம் தான் சொல்லணும். ஜமீன்தாருக்கு அந்த ஞானம் வந்துருச்சு. மீனாட்சியை தேடி கண்டுபிடிச்சி அவளையும் அவளோட சிசுவையும் காப்பாத்தி ஆகணும்னு முடிவெடுத்தாரு ஜமீன்தார். அதே சமயத்துல ஒரு நல்ல செய்தியும் வந்துச்சு. மீனாட்சியும் வேலப்பர் கோயில் மலை மேல ஏறி நடந்து வந்துட்டு இருக்கான்னு ஒரு ஆளு ஓடி வந்து சொன்னான். வேலப்பர் நல்ல வழியை காட்டுறாருன்னு ஜமீன்தாருக்கு சந்தோஷம். ஆனா அந்த சந்தோஷம் ஜமீன்தார் முகத்துல கொஞ்ச நேரம் கூட தங்கலை. நினப்புல பயமுறுத்தினது போலவே மீனாட்சி தலைவிரி கோலமா முகமெல்லாம் வீங்கி போய் எதிர்த்தாப்புல வந்து நின்னான். ஜமீன்தாரை பார்த்ததும் அவ முகத்துல கோபமெல்லாம் மறைஞ்சு போச்சு. பொங்கிக்கிட்டு பாஞ்ச அழுகையை மட்டும் அவளால் அடக்க முடியல. மீனாட்சி நினைச்சிருந்தா அரண்மனைக்கே வந்து நியாயம் கேட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு நேராக கோயிலுக்கு வர்றாளே. ஜமீன்தார் தலையை கீழே போட்டுக்கிட்டு, அழாத மீனாட்சி, குத்தம் என் பக்கம்தான், அதுக்கான பிராயச்சித்தம் செய்து போடத்தான் வந்திருக்கேன்னு சொன்னார். மீனாட்சி இப்பத்தான் முத முதலா நிமிந்து பார்க்குறா. என்னால் நம்ப முடியல சாமி. நீங்கள் கூட என் புருஷன்கிட்ட நாம் ரெண்டு பேரும் அடுத்த பிறவியில் ஒரே தாய் வயிற்றுல பிறக்கணும்னு சொன்னீங்களே, எங்களோட விசுவாசமான நடத்தை தானே உங்களை அப்படி பேச வச்சிருக்கு. என் புருஷன்தான் என்னை கண்ணை கட்டி காட்டில் விட்டுட்டாரு. நீங்களாவது எனக்கு வழிகாட்டி இருக்கக்கூடாதான்னு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சான். ஜமீன்தாரால் அவளை ஆற்றி கொண்டு வர முடியல. அவளுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தாரு. ஆச்சு. ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆச்சு. ஜமீன்தாரு ராமகிருஷ்ண நாயக்கர் புத்தம் புது மனுஷராக இருந்தார். கோயில் குளங்களை எல்லாம் சீர் செய்ய ஆரம்பித்தார். நிலங்களை ஏழை உழைப்பாளிகளுக்கு கொடுத்து பயிர் பருவம் செய்ய ஏற்பாடு செய்தார். எள்ளு விழுந்தா எடுக்க மகாசேனை, ஆள் விழுந்தா தான் தூக்க ஆள் இல்லைன்னு ஒரு காலத்தில் விட்டேத்தியா இருந்த ஜமீன் எவ்வளவோ மாறி இப்போ ஜனங்களோட ஜனமாக நின்று தோள் கொடுக்க ஆரம்பிச்சது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, அரண்மனையில் ஆயிரக்கணக்கில் புஸ்தகம் அடுக்கி வச்சு படிக்க ஆரம்பித்தார். அப்போ தான் ஒரு விஷயத்தை அபிமான சிந்தாமணிங்கிற புஸ்தகத்தில் படித்தார். அதாவது சங்ககால பாண்டியர்களில் தலையாங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன்கிட்ட முக்கிய படைத்தலைவனாக இருந்தது பழையன் மாறன்னு ஒரு பழியன்தான். இப்படி குமரகுருபரர், சிவபிரகாசர், தாயுமானவர், மதுரகவிராயர், அபிராமி பட்டர் இவங்கெல்லாம் எழுதின புஸ்தகங்களை வாங்கி படிக்க ஆரம்பித்தார். கிறுக்குத்துறைன்னு கூப்பிட்ட காலமெல்லாம் மலையேறி போய் இப்போ அம்புட்டு பேரும் ஜமீன்தார ராமகிருஷ்ண நாயக்கரை மனசில் வச்சு கும்பிட ஆரம்பித்தாங்க. மீனாட்சிக்கு பொண்ணு பிறந்துச்சு, சின்ன மீனாட்சி. அவளுக்கு வேண்டிய அம்புட்டும் ஜமீன்தாரு செய்து வச்சார்.
ஆனால் ஜமீன்தாருக்கு தான் வாரிசு இல்லாமலே இருந்துச்சு. அதனால வாரிசுக்காக நாலாவதா ஒரு கல்யாணம் செய்துக்கிட்டார். ஆக ஜமீன்தாருக்கு குப்பம்மாள், வீர சின்னம்மாள், வேளாண்டியம்மாள், பொம்மையம்மாள்னு நாலு துணை ஆகி போச்சு. பழையஞ்சித்தன் சொன்ன மாதிரியே ஜம்புலிபுத்தூர் கதலி நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு நாலு பொண்டாட்டிகளையும் கூட்டிட்டு போய் புத்திர காமேட்டியாக செய்தார். ஆயிரம் பேருக்கு அன்னதானம். பலன் உடனே கிடைச்சது. நாலாம் கல்யாணம் கூடின வேலை ரெண்டாவது ஜமீன்தாரிணி வீர சின்னம்மாளுக்கு கரு உண்டாச்சு. என்ன கொடுமை! அரண்மனையில் இருந்த அந்த கொன்ற மரம் நாலு இலை விட்டு மஞ்சளா ஒரு பூ பூத்துச்சு. சித்தன் சிரிக்கிற மாதிரியே அந்த பூவும் பல்லு விரிச்சு காத்துல ஆட பெரிய வீட்டு நாயக்கருக்கு தான் இதை முத முதலா பார்த்தாரு. அத்தியாயம் பதினாறு முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் பதினேழில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.